ஓம் கம் கணபதியே நமக.
தனுசு ராசிக்காரர்களுக்கு இவ்வளவு நாள் வாழ்க்கையில் மிக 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 துன்பத்தையும் கவலையும் நீங்கள் நிறைய சந்திச்சிட்டீங்க. கொஞ்சம் நஞ்சம் கிடையாதுங்க, சொல்ல முடியாத அளவிற்கு உங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டத்தை ஏற்படுத்தி விட்டுருச்சு. இப்போ திருமண வாழ்விலும் உங்களுக்கு வந்து பெரிய திருப்தி கிடையாது. ஏன்னா உங்களுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு உங்களோட துணை வந்து நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி கண்டிப்பாக உங்களுக்கு அமைஞ்சிருக்காது. காரணம் என்னன்னா, நீங்கள் எதிர்பார்த்தது ஒன்றா இருக்கலாம், ஆனால் உங்களோட பெரியவர்கள், உங்கள் கூட இருக்கிற பெரியவங்க உங்களுக்கு இப்படி தான் வேணும், இப்படி தான் செய்யணும்னு சொல்லிட்டு அவங்களா ஒரு முடிவு பண்ணி உங்ககிட்ட அதை திணிச்சு அதன் மூலமாக உங்களுக்கு திருமணம் ஏற்பட்டிருக்கும். வேற வழி இல்லாமல் நீங்கள் ஏற்றுக்கிட்டு தான் ஆயிருப்பீங்க. வேற வழி கிடையாதுன்ற சூழ்நிலையில அந்த திருமணத்தை ஏற்றுக்கிட்டாலும் மனதளவில் உங்களுக்கு அதில் பெரிய திருப்தியோ சந்தோஷமோ இருக்காது. இருந்தாலும் அதை வெளியே காமிச்சிக்க மாட்டீங்க. பெரியவங்களோட தலையீடு ஜாஸ்தியாக இருந்ததுனால உங்களோட துணையை உங்களால் சரியாக நிர்ணயிக்க முடியாத அளவுக்கு உங்களோட மனநிலைமையை அவங்க மாற்றி விட்டுருவாங்க. எப்படியா இருந்தாலும் இதுதான் சரியாக இருக்கும், இதுதான் உனக்கு சரியான வழி, நான் சொல்கிறது தான் சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறத வேறு வழி இல்லாமல் தான் நீங்கள் கேட்டிருப்பீங்க. வேறு வழியே கிடையாம பண்ண ஒன்று தான். ஏன்னா நீங்கள் எப்பயுமே மற்றவங்கள வந்து ரொம்ப கஷ்டப்படுத்தணும், பெரியவங்களை கஷ்டப்படுத்தணும் அப்படின்ற எண்ணமே உங்களுக்கு கிடையாது. எதாக இருந்தாலும் ஏற்றுக்கிட்டு அதில் நம்ம சந்தோஷமாக இருப்போம்னு நினைக்கிற ஆளுங்க தான் நீங்கள். இருந்தாலுமே இதில் மட்டும் உங்கள் மனசு மட்டும் கொஞ்சம் எப்பயுமே ஒரு சிந்தனையில் உங்களுக்கு அப்படி தான் இருக்கும். அதே போல் காதல் திருமணம் செய்தவர்களாக இருந்தால் உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. திருமண வாழ்க்கை சிறப்பாக இருந்தாலுமே இப்பையும் பெரியோர்கள் உங்களை என்ன பண்ணுவாங்க, என்னைய மீறி தானே நீ கல்யாணம் பண்ணிக்கிட்ட, உனக்கு அது தரமாட்டேன் இது தரமாட்டேன்னு ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு வந்து பிரச்சனை கொடுத்துட்டே தான் இருப்பாங்க. காரணம் என்னன்னா அவங்களுக்கு அது பிடிக்கல அப்படின்றது தான். உங்களை அவங்க வந்து நினைச்சே பார்க்க மாட்டாங்க. அதே போல் அவங்களோட தேவைகளுக்கு மட்டுமே உங்களை வந்து பயன்படுத்திக்குவாங்க. உங்கள் கூட இருக்கிற சொந்தமாக இருக்கட்டும், உங்கள் நண்பர்களாக இருக்கட்டும், உங்கள் கூட பிறந்தவங்களாக இருக்கட்டும், அப்படிப்பட்ட ஆட்கள் எல்லாமே தனுசு ராசிக்காரர்களுடன் இருப்பவர்கள் அத்தனை பேரையும் தாங்க சொல்கிறேன். அவங்க என்ன பண்ணுவாங்க, உங்களை வந்து அவங்க தேவைகளுக்காக அவங்களோட நல்லதுக்காக உங்களை வந்து எளிமையாக பயன்படுத்திக்குவாங்க. ஏன்னா நீங்கள் அவ்வளோ வெள்ளந்தியான மனசுக்காரர்கள், எந்த விதத்துலேயும் ஒரு தீமையே நினைக்க மாட்டீங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையான ஆளை பக்கத்தில் வச்சுக்கிட்டு அவங்களுக்கு எவ்வளோ நல்லது நடக்கும்னு அவங்களுக்கு தெரியும். அதனால அவங்க என்ன பண்ணுவாங்க, உங்ககிட்ட முன்னாடி அப்படியே இன்பமாக பேசுகிற மாதிரி பேசி உங்களை அப்படியே அவங்க கைக்குள்ளே தான் வச்சுருப்பாங்க. இது உங்களுக்கு தெரியும், இது தெரியாமலும் இருக்காது, இது உங்களுக்கு தெரிந்தே நடக்கும் தான். இருந்தாலுமே நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அவன் வேற வழி இல்லாமல் அதையும் நீங்கள் ஏற்றுக்குவீங்க. தெரிந்தாலுமே ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு நல்லாவே தெரியும், இவங்க நமக்கு வந்து ரொம்ப உண்மையாலாம் இல்லை, ஆனால் இவங்க உண்மையாக இருக்கா மாதிரி நடிக்கிறாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சுமே அவங்க மேலே உங்களுக்கு ஒரு மரியாதை இல்லை ஒரு பாசம் ஒரு பக்தி இதை மாதிரி இருக்கிறதுனால அதை அப்படியே ஏற்றுக்கிட்டு அந்த வழியை தெரியாத மாதிரியே காமிச்சிக்கிட்டு அவங்க சொல்கிற சொல்ல அவங்க செய்கிற வேலையை உங்களுக்கு எந்த வேலை சொன்னாலும் அழகாக செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்கு நிறைய நன்மைகளை செய்து கொடுத்துருவீங்க. அவர்கள் செய்யும் அத்தனையுமே வந்து உங்களுக்கு தெரிந்தாலுமே இதன் மூலமாக அவங்களுக்கு ஒரு நல்லது நடந்தால் சரிதான், நம்மளால் எந்த பிரச்சனையும் வேணாம், சரி அவங்களுக்கு இது நன்மையாகவே ஆகட்டும், அவங்க எதிர்பார்க்கறது நடக்கட்டும்னு சொல்லிட்டு அவ்வளோ எளிமையாக நீங்கள் விட்டு கொடுப்பீங்க. அதே போல் அது தெரிந்தும் தெரியாதது போலேயே நடந்துக்குவீங்க. இது எல்லாமே உங்களுக்கு வந்து ப்ளஸ்ன்னு நீங்கள் நினச்சிக்கிறீங்க, நிச்சயமாக கிடையாதுங்க. இது எல்லாமே உங்கள் வாழ்க்கையை மாற்ற முடியாமல் அதுக்குள்ளேயே சூழ்ந்துட்டு இருக்கிற சூழ்நிலையை அது ஏற்படுத்தி விட்டுடுச்சு. அதனால தான் நிறைய கஷ்டப்படுவீங்க நீங்கள். மற்றவங்களால மட்டும்தாங்க தனுசு ராசிக்காரர்களுக்கு கஷ்டமே. அவங்களால என்றைக்குமே அவங்களுக்கு கஷ்டமே வந்தது கிடையாது. தனுசு ராசிக்காரர்களுக்கு தனுசு ராசிக்காரர்களால் பிரச்சனையே கிடையாதுங்க. எப்பயுமே கஷ்டம் யாருன்னு பார்த்தா உங்களை சுற்றி இருக்கிறவங்க தான். ஒன்று நண்பராக இருக்கலாம், இல்லை ஒரு மனைவியாக இருந்தால் கணவனுக்கு மனைவியாக இருக்கலாம், மனைவிக்கு கணவனாக இருக்கலாம், உற்றார் உறவினர்களாக இருக்கலாம். எப்படியோ ஒரு விதத்தில் உங்களுடன் இருந்து கொண்டே உங்களை வந்து கஷ்டத்திலேயே வச்சிட்டு இருப்பாங்க. உங்கள் மேலே அவங்களுக்கு ஒரு பாவ பரிதாபம் கூட வராது. நம்ம இப்படி பண்ணுறோமே அவங்க கஷ்டப்படுறாங்களேன்ற எண்ணம்லாம் அவங்களுக்கு வராதுங்க. உங்களால் அவங்க ஆதாயத்தை மட்டுமே தேடிக்கிட்டு இருக்கிறவங்க தாங்க உங்க கூட இருக்கிறவங்க. தனுசு ராசி கூட இருக்கிறவங்க அத்தனை பேருமே உங்களோட ஆதாயத்தில் வாழறவங்க மட்டும்தான். ஆனால் நீங்கள் வந்து ஏற்றி விடுற ஏணியா மட்டும்தான் இருக்கிறீங்களே கோசரம் என்றைக்குமே நீங்கள் ஏணியா இருந்துக்கிட்டே நின்றுட்டே தான் இருக்கணும். ஏறி நீங்கள் போக முடியாது, அவங்க விடவும் மாட்டாங்க. இதுல இருந்தெல்லாம் நீங்கள் வெளியே வரணும்னு நீங்கள் நினைக்கவும் மாட்டீங்க. அதுக்குள்ளேயே சோண்டு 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 அதை ஏற்றுக்கிட்டு அந்த வலியை தாங்கிக்கிட்டு கவலையை அடைஞ்சிக்கிட்டு எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதை ஏற்றுக்கணுன்ற எண்ணத்திலேயே தான் இருந்துட்டு இருக்கிறீங்க. இதெல்லாம் வந்து வெளியே வந்தாதாங்க எல்லாமே சரியாகும். உங்க முன்னாடியே அவங்க நல்ல விதமா பேசுவாங்க, உங்களை புகழ்ந்து பேசுவாங்க, உங்களுக்கு வந்து எல்லாமே உங்களுக்கு தான் தெரியுன்ற மாதிரி பேசிட்டு உங்க காரியத்தை ஆன பிறகு உங்க பின்னாடி அவங்க பேசுற பேச்சு எல்லாமே வேற விதமா தாங்க இருக்கும். இதனாலேயே தான் நீங்க தனுசு ராசிக்காரர்களுக்கு நிறைய கஷ்டங்கள். வேற யாரும் கிடையாதுங்க. நீங்க சரியா இல்லாத ஒரே காரணத்தால சுத்தி இருக்கிறவங்க உங்களுக்கு தொல்லையை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து நிறைய சாதகமா நல்லதே செய்றீங்க. உங்க கையால ஒரு 10 ரூபாய் வாங்குறவங்க கூட பெரிய பணக்கார ஆவாங்க. ஏன்னா உங்களோட ராசி அப்படி. மற்றவங்களுக்கு ஊருக்கு உழைச்சி போடணும்னு சொல்லுவாங்க தெரியுங்களா, அதுக்கு சரியான ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த தனுசு ராசிக்காரங்க தாங்க. மற்றவங்களோட பாரத்தை சுமந்துக்கிட்டே வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருக்கிறீங்க. இதெல்லாத்தையும் தாங்க முடியாமல் போயிட்டு இருக்கு. வெளியே வரணும்னு நினைச்சாலும் உங்களை வர முடியாமல் இவ்வளவு காலம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க.
அதே போல் முகத்துக்கு நேராக பேசக்கூடிய ஆட்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்கள் தான். நீ பண்ணுறது தப்பு அப்படின்னு எல்லாராலையும் எல்லாம் சொல்ல முடியாது. ஆனால் இவங்க துணிச்சலாக போய் சொல்லுவாங்க, நீ பண்ணது சரி, நீ பண்ணது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய ஆட்களும் இவங்க தான். இதனாலேயே நிறைய பிரச்சனை இவங்களுக்கு வரும். மற்றவங்களாம் என்ன பண்ணுவாங்க, நமக்கு ஏன் இந்த தேவையில்லாத வேலை, நமக்கு ஏன் பிரச்சனைன்னு சொல்லிட்டு ஒதுங்குவாங்க. இவங்க அதுவும் செய்ய மாட்டாங்க. ரொம்ப நேர்மையான ஆட்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த தனுசு ராசிக்காரங்க. ரொம்ப நேர்மையாக நின்று நீ பண்ணுறதெல்லாம் தப்பு, நீ ஏன் பண்ணுற, எதுக்கு பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு இவங்களே கேள்வி கேட்பாங்க. அதே போல் இன்னொரு நேர்மையான குணமும் இவங்களுக்கு தாங்க இருக்குது. இவங்க தப்பு பண்ணாலுமே இதை ஓப்பனாக சொல்லி உடச்சி விட்ருவாங்க. நான் இந்த தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னுட்டு சொல்லிடுவாங்க. இதனாலேயும் உங்களுக்கு பிரச்சனை தான். அதே போல் சொல்லிட்டு மன்னிப்பும் கேட்பாங்க. அந்த தைரியமும் இவங்களுக்கு தாங்க இருக்குது. இவங்க ரொம்ப தைரியசாலியும் கூட. எந்த விதத்துலேயும் இவங்க வந்து தோத்து போனவங்களே கிடையாது. இவங்கள மாதிரி ஆட்கள் இருக்கிறதுனால தான் இன்னமும் மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குன்னு சொல்லலாம். அதனால அவ்வளோ தைரியமாக நான் பண்ணது தப்பு தான் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் பண்ணது இந்த இடத்துலாம் தப்புன்னு பொதுவிலேயே போட்டு உடச்சிருவாங்க. வெளியே ரகசியமாகவும் வச்சுக்க மாட்டாங்க. எந்த ஒரு ரகசியமும் இருக்காதுங்க. ரொம்ப வெள்ளந்தியாக எல்லாத்தையும் பேசிடுவாங்க. இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டதுனால தான் இந்த உற்றார் உறவினர் நண்பர் இவங்க எல்லாம் இவங்களோட குணங்களை தெரிஞ்சுக்கிட்டு தான் இவங்களை நல்லா யூஸ் பண்ணிக்கிறது. எல்லாத்தையும் பண்ணிட்டு பண்ணிட்டு அவங்க தலையில் வச்சுட்டு அப்படியே அவங்க எஸ்கேப் ஆகிடுவாங்க, இவங்க மாட்டிக்குவாங்க. இவங்க எல்லா இடத்துலையும் நின்று நின்று பதில் சொல்லிட்டு, ஆமாங்க நான் தாங்க பண்ணேன், இவங்களுக்காக பண்ணேன், நான் தான் பண்ணேன், அவங்க பேரில் கூட தப்பு இல்லை அப்படின்ற மாதிரி ரொம்ப நல்லவங்களாவே இவங்க இருந்து குடும்பத்தை மட்டும் கஷ்டப்படுத்துவாங்க. அவங்களுக்கு துணையாக வரவங்களை கஷ்டப்படுத்துவாங்க, பிள்ளைகளை கஷ்டப்படுத்துவாங்க. இதுதாங்க இவங்களோட இயற்கையான நேச்சர். இதில் இவங்களை நம்ம குறை சொல்ல முடியாது, இவங்களை மாற்றிக்கோன்னு சொல்ல முடியாது. காரணம் என்னன்னா இவங்களோட குணமே அப்படிதான். இவங்களா மனசு வச்சு இவங்களுக்கா அறிவு செயல்பட்டு இவங்களா வெளியே வந்தா தான் உண்டு. என்னன்னா நம்ம சொன்னாலுமே அதை ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்பா இதெல்லாம் செய்யாதீங்கப்பா, இதெல்லாம் செய்யாதீங்கப்பா அப்படின்னு எவ்வளோ சொல்லு பாருங்களேன். இல்லை இல்லை நான் இப்படித்தான், நான் இப்படித்தான் இருப்பேன், இதுதான் என் கேரக்டர், இதுதான் என் குணம் அப்படின்ட்டு அழகாக சொல்லிட்டு அப்படியே அந்த கஷ்டத்திலேயே இருப்பாங்க அவங்க. அதே போல் செய்யக்கூடிய வேலையில் வந்து இவங்க வேலை அவ்வளோ நீட்டாக க்ளீனாக செய்வாங்க. எந்த ஒரு வேலை செய்தாலும் அர்த்தமாக செய்யணும், அதை சரியாக செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்க. இதனால் என்ன பண்ணுவாங்க, டைம் அதிகமாக எடுத்துக்குவாங்க, பொருள் செலவு அதிகமாக பண்ணுவாங்க.
அப்படி எல்லா வேலைகளுமே செய்தாலும் கூட இவங்களுக்கு வந்து ஒரு நல்ல பேர் வருமானம் வராது. இவங்க செய்யறதெல்லாம் இவங்க கஷ்டப்பட்டு செய்வாங்க. ஆனால் கூட எதுவுமே செய்யாமல் பரிதாபமாக நின்று அவங்க நல்ல பேரை வாங்கிட்டு போயிடுவாங்க. இவங்க எல்லாமே செஞ்சுட்டு ஒரு தைரியமாக செஞ்சுட்டோன்ற ஒரு இதில் நிற்பாங்க இவங்க. ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்க, எதுவுமே செய்யாமல் அத்தனையும் வாங்கிக்கிட்டு இவங்க தான் செஞ்சாங்கன்னு வாயை திறந்து கூட சொல்ல மாட்டாங்க. அதுக்கான நன்றி கூட கொஞ்சம் கூட இருக்காதுங்க. தனுசு ராசி கூட காரங்க கூட இருக்கிற அத்தனை பேருக்கு சொல்கிறேன், அவங்கெல்லாம் உங்களுக்கு நன்றியாக இருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கவே நினைக்காதீங்க. எந்த காலத்துலேயும் உங்களுக்கு அவங்க நன்றி நினைக்க மாட்டாங்க. அவங்களோட தேவைகளை பூர்த்தி பண்ணுறதுக்கு மட்டும்தாங்க உங்கள் கூட அவங்க இருக்கிறாங்க.
உங்களை வைத்து அத்தனை ஆதாயங்களும் தேடிக்குவாங்க. அவங்கள வச்சு தாங்க அவங்க எல்லாத்தையும் செஞ்சு அவங்க மேலேயே வருவாங்க. ஆனால் உங்களை எப்பயுமே கீழே இருக்கணும்னு மட்டும் நினைக்கிறவங்க யாருன்னா உங்கள் கூட இருக்கவங்க தான். நம்மளை விட எங்கே முன்னேறிடுவானோ, இவ்வளோ அறிவாக இருக்காங்களே, இவ்வளோ புத்திசாலியாக இருக்காங்களே, இவ்வளோ இருக்கே, அந்த எண்ணத்திலேயே தான் இருப்பாங்க. நீங்கள் மேலே வரக்கூடாது, நீங்கள் மேலே வரக்கூடாதுன்ட்டு இருப்பாங்க. இது எல்லாமே உங்களுக்கு தெரியும், இது தெரியாமல் கிடையாது. ஏன்னா நீங்கள் புத்திசாலி. உண்மையிலே சொல்கிறேங்க, தனுசு ராசிக்காரர்கள் ரொம்ப அறிவாளி. அவங்களுக்கு எல்லாமே தெரியும். தெரிஞ்சே தான் அவங்க எல்லாத்தையும் விட்டு கொடுத்துக்கிட்டு எல்லா கஷ்டத்தையும் ஏற்றுக்கிட்டு அவங்க நல்லா இருக்கட்டும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணம் யாருக்கு அதிகமாக இருக்குன்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு. அவ்வளோ நல்ல எண்ணத்தோடையும் அவ்வளோ இனிமையாகவும் இருப்பீங்க. இதுக்கு மேற்பட்டு வரக்கூடிய காலங்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்குதுங்க. என்னதான் அவங்க உங்களை ஓங்கி ஓங்கி அடித்தாலும் திருப்பி திருப்பி எந்திரிச்சு வந்துட்டே தானே இருந்தீங்க. இனிமேல் அவங்க அடித்தாலுமே உங்களுக்கு விழாத அளவுக்கு ஆண்டவன் உங்கள் பக்கம் நிற்கிறாருங்க. கடவுளோட அருள் உங்களுக்கு நிச்சயமாக இருக்கிறதுனால இனி எந்த கவலையும் கிடையாதுங்க. இனி வருங்காலங்கள் ஃபுல்லாக நீங்கள் நிமிர்ந்து நிற்கலாம். உங்ககிட்ட அவங்க ஆதாயம் தேடினவங்க அத்தனை பேருமே அவங்களால ஒன்றும் பண்ண முடியாமல் தவிச்சு நிற்க போகிறாங்க. ஏன்னா எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு எல்லாம் செஞ்சுக்கிட்டு உங்களே இலக்காரமாக பேசிக்கிட்டு உங்களுக்கு ஏதாவது கெடுதல் நடந்துராதான்னு இவ்வளோ நாள் நினச்சிட்டு இருந்தாங்க பாருங்க. அவங்க அத்தனை பேருக்கும் இயற்கை ஆண்டவன் அப்படின்னு ஒருத்தவங்க இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு அவங்க பதில் சொல்லுவாங்க. ஏன்னா நீங்கள் தான் எதுவுமே சொல்ல மாட்டீங்களே, நீங்கள் எதுவும் கேட்க மாட்டீங்க, எதுவும் சொல்ல மாட்டீங்க, எல்லாத்துக்கும் அமைதியாகவே இருந்துக்கிட்டு அவங்களுக்கு நல்லதே செஞ்சுட்டு வந்தீங்க பார்த்தீங்களா. அந்த புண்ணியங்கள் எல்லாமே உங்களுக்கு இதுக்கு மேலே நல்லா இருக்குதுங்க. இந்த ஜனவரி 31க்கு பிறகு உங்களுக்கு அத்தனையும் நல்லா இருக்குதுங்க. எந்த கவலையுமே இல்லாமல் இருப்பீங்க. அடுத்தவங்க வந்து இவ்வளோ பண்ணுறாங்களேன்ற எண்ணமே உங்களுக்கு கொஞ்சம் கூட இருக்காமல் ஓரளவுக்கு நியாயமாக இருக்கிறது தப்பு கிடையாதுங்க. ஆனால் அதுக்கு நீ இவ்வளோ நியாயமாக இருக்கணும்னு யாருமே கடவுள் கூட சொல்ல மாட்டார். இதுக்கு மேலேன்னா நீங்கள் மாறிக்கிறது நல்லது தான் நான் சொல்லுவேன். கடவுளே ஆனாலும் கூட இதை தான் சொல்லுவார். தெரிஞ்சே ஏன்பா தப்பு பண்ணுறதுன்னு தான் கேட்பாங்க. அதனால தான் சொல்கிறேங்க, இதுக்கு மேலே ஒரு சிலவங்களை எங்கே வைக்கணும்னு முடிவு பண்ணி கரெக்டாக அங்கே வச்சிடுங்க. தொடர்ந்து தெரிஞ்சுக்கிட்டே அவங்க இப்படி தான் வாழ்ந்துட்டு போட்டோம், நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு உங்களை நீங்கள் ஏமாற்றிக்கிறீங்க. முதல்ல உங்களை நீங்கள் ஏமாற்றிக்கிறீங்க, உங்கள் குடும்பத்தை நீங்கள் ஏமாற்றிக்கிறீங்க. கணவனாக இருந்தால் மனைவி ஏமாத்துறீங்க, மனைவியாக இருந்தால் கணவனை ஏமாத்துறீங்க. ஆக்சுவலாக ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த குழந்தைங்களை ஏமாத்துறீங்க. இதுதான் நடக்குது. நீங்கள் உங்களால் உங்கள் பிள்ளைகளுக்கு ஒரு நல்லது செய்யணும்னு நினைக்கும் பொழுது கூட அவங்க உங்கள் கூட இருக்க மாட்டாங்க. உங்களால் ஆதாயம் தேடினவங்க கூட இந்த குழந்தைங்க கஷ்டப்படுதே, இந்த பிள்ளைங்க இப்படி இருக்கே, அதுங்களுக்கு நாம் ஏதாவது படிப்பு செலவு கொடுப்போம், அதுங்களுக்கு ஏதாவது ஊக்கம் கொடுப்போம்னா செய்ய மாட்டாங்க. அவங்களாம் செய்யவே மாட்டாங்க. நீங்கள் தான் நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க அவங்கெல்லாம் பெரிய ஆளுங்க, ரொம்ப நல்லவங்க அப்படின்ட்டு. எந்த ஒரு தேவைகள் முடிந்த பிறகும் அவங்க வந்து உங்களை கருவேப்பிலை கொத்து மாதிரி தூக்கி எறிஞ்சிட்டு போகிறதுக்கு தயாராக இருப்பாங்க. ஜாக்கிரதையாக நீங்கள் தாங்க இருக்கணும். இனிமேல்னாச்சும் கொஞ்சம் யோசித்து செய்யுங்க. நான் சொன்னதை மட்டும் கேட்க போகிறீங்களா என்ன, எனக்கு அது தெரியல. முடிஞ்ச வரைக்கும் கேட்கணும்னு நான் இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணுறேங்க. இப்போ நான் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுறது இதுதாங்க.
இந்த தனுசு ராசிக்காரர்கள் ஓரளவுக்கு உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்களோட சூழ்நிலை எப்படி இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்காக நீங்கள் வாழ ஆரம்பிங்கன்னு தான் நான் சொல்லி இறைவனிடம் கேட்பேங்க. இனி உங்களுக்கான துரோகங்கள் எதுவுமே உங்ககிட்ட நெருங்கக்கூடாதுங்க. முடிஞ்ச வரைக்கும் தூரமாக இருக்கிறதுக்கு, அவங்கள விட்டு விலகிறதுக்கு முடிவு பண்ணுங்க. நேரடியாக முகத்துக்கு நேராக கூட பேசிடுங்க, தப்பு கிடையாது. அதுக்காக ஒருத்தவங்க உங்களுக்கு சொல்லி கொடுத்து அதுக்கப்புறம் தான் நான் பேசுவேன்னு சொல்கிறதெல்லாம் கொஞ்சம் அறியாமையாக தெரியுதுங்க. நீங்கள் அவ்வளோ புத்திசாலி, அவ்வளோ அறிவாளி. நியாயமாக உங்களுக்கு என்ன செய்யணுமோ, உங்கள் குடும்பத்துக்கு என்ன செய்யணுமோ அதை செய்யுங்க. நியாய தர்மம் தெரிஞ்சவங்க தானே. மற்றவங்களுக்கு எவ்வளோ பேசுவீங்க, நீங்கள் எவ்வளோ அறிவுரை சொல்லுவீங்க. ஏன்னா அதிகமாக பேசுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரர்கள் அதிகமாக பேசுவாங்க. அவங்கெல்லாம் பாருங்கள், நல்ல ஒரு டீச்சிங் தொழிலில் இருப்பாங்க, ப்ரொஃபஸராக இருப்பாங்க, லாயராக இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு பேச்சு திறமை அவ்வளோ அதிகமாக இருக்கும். நல்லா பேசுவாங்க, நல்ல அறிவுரை சொல்லுவாங்க, நல்ல வழியை காமிப்பாங்க, நல்ல சாமி பாட்டு பாடுவாங்க. அதே போல் பாட்டு சிங்கர்ஸ்லாம் நிறைய பேர் இருப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு அந்த எளிமையாக வரக்கூடியது எதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த பேச்சு இயற்கையாகவே வந்துடும். ஆண்டவன் அது உங்களுக்கு கிஃப்டாகவே கொடுத்தது. அதை வச்சு இனிமே உங்கள் குடும்பத்தை நீங்கள் காப்பாற்றுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். குடும்பத்தை கஷ்டப்படுத்தாதீங்க. உற்றார் உறவினர்கள், சொந்தக்காரங்க, நண்பர்கள் இவங்களாலேயே உங்கள் வாழ்வாதாரத்தையே இழந்துட்டு நிற்கிறீங்க. அது கூட உங்களுக்கு புரியலையா? அதை தான் நான் கேட்குறேன். உங்களோட வாழ்வாதாரத்தையே இழந்துட்டீங்க. இனிமே நீங்கள் வாழக்கூடிய ஒவ்வொரு நாளும் உங்கள் குடும்பத்துக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் உங்களுக்காகவும் உங்கள் அம்மா அப்பாவுக்காக வாழுங்கன்னு தான் நான் சொல்லுவேன். முடிஞ்ச வரைக்கும் இதை மட்டும் நீங்கள் முயற்சி பண்ணி செய்தாலே வாழ்க்கையில் ஓஹோன்னு வந்துடுவீங்க. எந்த காலத்தில் எவ்வளோ பிரச்சனை இருந்தாலுமே சரி, அடுத்த நிமிஷம் அதை சரி பண்ணக்கூடிய ஒரு தகுதியான ஆட்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரர்கள். அது இப்போ இருக்கக்கூடிய காலகட்டம் நல்லா இருக்கும் பொழுது இப்படி பயன்படுத்தி நல்லபடியாக வாழுங்க. யாரையும் நம்பி நீங்கள் வந்து கிடையவே கிடையாது. உங்களை நம்பி தான் நிறைய பேர் இருக்காங்க. அதை மனசில் வைங்க. உங்களை நம்பி இருக்கிறவங்க உங்களுக்கு நல்லவங்களா இருந்தால் பரவாயில்ல, உங்களுக்கே அவங்க துரோகம் பண்ணுறவங்களா இருந்தால் அப்படிப்பட்ட உறவுகள் தேவை கிடையாதுங்க. இன்னும் நீங்கள் இந்த உலகத்தில் நீங்கள் என்ன நடக்குதுன்னு புரிஞ்சிக்காம அந்த காலத்தில் இருந்த மாதிரியே வெள்ளந்தியாக இருந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா வருங்காலங்கள் உங்களை இன்னும் ஏளனமாக தாங்க பேசும். காலமே உங்களை வந்து ஏளனமாக தான் பேசும். வேணாம், உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வாழ முயற்சி பண்ணுங்க. போதும், மற்றவங்களுக்காக வாழ்ந்ததும் போதும். மற்றவங்களுக்காக நீங்கள் எவ்வளவு கஷ்டப்படணுமோ அதை பட்டுட்டீங்க, போதும். இனி ஒவ்வொரு நாட்களையும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் உங்கள் கணவனுக்காகவும் உங்கள் மனைவிக்காகவும் வாழறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதுதான் உங்களுக்கு சிறப்பான வழிவகையும். கடவுளே அதை தான் உங்களுக்கு சொல்கிறாரு. என் வாய் வழியாக அதை தான் சொல்ல வராரு. அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. இதை என்ன அவங்க என்ன சொல்கிறது, நான் ஏன் கேட்கணும், நான் வச்சதான் சட்டம்னு இன்னமும் நீங்கள் இருந்தீங்கன்னா இன்னும் இன்னும் பிரச்சனைகளை தான் நீங்கள் சந்திக்க வேண்டி வரும். எவ்வளோ நேர காலங்கள் நல்லாவே இருந்தாலுமே நாம் சரியாக இருக்கும் பொழுது தாங்க அந்த நேர காலம் கூட நமக்கு சரியாக பயன்படும்.
ரொம்பவும் மகான்களை போலவும் புத்தரை போலவும் தியாகிகள் போலவும் இருக்கணும்னு எந்த அவசியமும் கிடையாது. நீங்கள் சாதாரண ஒரு மனுஷங்க, உங்களை நீங்கள் உணர ஆரம்பிங்க. நாம் சாதாரண ஒரு குடும்பத் தலைவன், குடும்ப தலைவி, நம்ம சாதாரண ஒரு ஆள் அப்படின்ற எண்ணத்துக்கு வாங்க. இந்த குடும்பத்தை நல்வழிப்படுத்துங்க. சுயநலமும் தேவைதாங்க. பொதுநலமாகவே வாழ்ந்துட்டு நான் பொதுநலமாகவே இருந்துட்டு போகிறேன்றதுக்கு குடும்பத்தில் இருக்க முடியாது. கொஞ்ச நாள் சுயநலத்தோடு இருக்கும் பொழுது தான் குடும்பத்தை, என் குடும்பம், என் குழந்தைங்க, என் கணவர், என் மனைவி, நீங்கள் அந்த சுயநல உணர்வுக்கு வந்தால் தான் நீங்கள் வந்து சுய உணர்வோடையே இருக்கிறீங்கன்னு அர்த்தம். எப்பயுமே பொதுநலமாக அவங்களுக்கு செய்யணும், இவங்களுக்கு செய்யணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும், அங்கே கடன் வாங்கினா இவங்களுக்கு கொடுக்கணுன்னும் பொழுது குடும்பம் பாதிக்கப்படும் இல்லையா? அவங்களுக்கு யாருங்க நிற்பாங்க துணையா? நிற்க வேண்டிய நீங்களே இப்படி இருந்தால் அந்த குழந்தைங்களையும் அந்த அந்த கூட இருக்கிறவங்களையும் யார் பார்த்துக்கிறது? அதனால் முடிஞ்ச வரைக்கும் இப்போ வரக்கூடிய காலங்கள் நல்லா சிறப்பாக இருக்குதுங்க. எல்லாத்தையும் பொருளாதாரம் கூட நல்ல வளர்ச்சியாக இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது அதை நீங்கள் எப்படி பயன்படுத்தணும் பயன்படுத்தி இனிமே அவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு நிம்மதியும் சந்தோஷத்தையும் உங்களால் மட்டும்தாங்க கொடுக்க முடியும். மற்றவங்களுக்கே இவ்வளோ செய்யும் பொழுது குடும்பத்தில் இருக்கிறவங்கள விட்டுடக்கூடாது இல்லையா? நீங்கள் இவங்களுக்கு நிறைய செய்யுங்க, நல்லது நடக்கும். உங்களுக்கு அதில் ஒரு சந்தோஷம் ஏற்படும். அவங்க உங்களை தலையில் வச்சு தாங்குவாங்க. மற்றவங்களாம் சாப்பிட்டுட்டு அடுத்த நிமிஷம் உங்களை நினச்சி கூட பார்க்க மாட்டாங்க. ஆனால் உங்களுக்காக வாழக்கூடிய உங்கள் துணையும் உங்கள் பிள்ளைகளும் உங்களையே தாங்க நினச்சிட்டு இருப்பாங்க. நீங்கள் இவ்வளோ பண்ணியுமே அவங்கள உங்களை விட்டு போகாதது காரணம் என்னென்னா உங்ககிட்ட இருக்கிற அந்த நல்ல குணங்கள் தான். அதையா அவங்களுக்கு நீங்கள் செஞ்சு பாருங்கள். இன்னும் உங்களை கையில் வச்சு தாங்கிறதுக்கான நாட்கள் இங்கே வந்துட்டுருக்கு. இப்போ அதை பயன்படுத்திக்கோங்க. அதே போல் படிப்பில் சிறந்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரர்கள். அவ்வளோ நல்லா படிப்பாங்க. படிப்பு அவங்களுக்கு ஒரு முறை படித்தா போதுங்க. மனப்பாடம்லாம் பண்ண தேவையில்லை, விழுந்து விழுந்து படிக்க தேவையில்லை. ஒரே ஒரு முறை அதை எடுத்து அந்த புத்தகத்தை எடுத்து அப்படி திருப்பி தான் பார்ப்பாங்க. அவங்களுக்கு கற்பூர மூளைன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? அதுதான் தனுசு ராசிக்காரர்களுக்கு. அப்படியே புத்தியில ஏறிடுங்க. அதே போல் அரசாங்க வேலைக்காக நீங்கள் தாங்க அரசாங்கத்தில் நிறைய பேர் யாருன்னு பார்த்தா தனுசு ராசிக்காரர்கள் இருப்பாங்க. இப்போ அரசாங்க வேலை வேணுன்றவங்க இப்போ நல்லா படிச்சுட்டு நீங்கள் அந்த எக்ஸாம்லாம் எழுதுனீங்கன்னா அழகாக ஈஸியாக கிளியர் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அரசாங்க உத்தியோகத்துக்கு போயிடலாங்க. எந்த வித கவலையும் கிடையாதுங்க. நல்லபடியாக இருக்கணும்னு நினச்சி முடிவெடுத்து இனிமேலாச்சும் உங்கள் வாழ்க்கையை உங்களுக்காக வாழறதுக்கு முயற்சி பண்ணுங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்குங்க. கூட இருக்கிறவங்க உங்களுக்கு ஏதாவது ஒரு அறிவுரை சொன்னால் அதை ஏற்றுக்கோங்க, கோவப்படாதீங்க. உங்களுக்கு தான் எல்லாம் தெரியுன்ற நினப்போடையே இருந்தீங்கன்னா எந்த வாழ்க்கையில் எத்தனை காலங்கள் எவ்வளவு மாற்றம் வந்தாலுமே உங்களுக்கான மாறிக்கிறதுக்கான வாழ்வாதாரமே இல்லாமல் போயிடும். அதனால் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை முறையாக பயன்படுத்துங்க. அமைதியாக இருங்க. சிந்திச்சு யோசனை பண்ணி எல்லாத்தையும் செயல்பாடு பண்ணுங்க. உங்களுக்கான காலங்கள் அத்தனையும் நெருக்கமாக இருக்குதுங்க. நல்ல காலமாக இருக்குது, சிறப்பான காலமாக இருக்குது. போனதெல்லாம் போகட்டும், இனி வருங்காலங்கள் அனைத்தும் நன்மையாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு துணிஞ்சு நட போடுங்க. துணிச்சலுக்கு சொந்தக்காரங்க நீங்கள் தான், இன்பத்துக்கு சொந்தக்காரங்க நீங்கள் தான். அடுத்தவங்களுக்கு தானம் கொடுக்கறதா இருந்தாலும் சரி, தர்மம் கொடுக்கறதா இருந்தாலும் சரி, அதற்கும் சொந்தக்காரர்கள் நீங்கள் தாங்க. எப்பொழுதும் கடவுளே உங்கள் கூட இருக்கணும்னு தாங்க ஆசைப்படுவாங்க. தனுசு ராசிக்காரர்களுடன் கடவுளே இருக்கணும்னு ஆசைப்படக்கூடியவர்கள் தாங்க நீங்கள். எல்லாத்தையுமே நல்லதாக செய்யக்கூடியவர்களும் நீங்கள் தான். இனி வருங்காலங்கள் உங்களுக்கான காலங்களாக இருக்கட்டும். எல்லா வெற்றியும் உங்களுக்கா உரியதாகவே இருக்கட்டுங்க. உங்களுக்கானது அனைத்தும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணுறேங்க.